Dindigul என்று சொன்னதும் நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டதை போல மாபெரும் வீரர்களுடைய நினைவுதான் என்னுடைய நினைவுக்கு வந்தது. அதனால் அதை பட்டியலிட்டு காட்டினேன். அதேபோல் திண்டுக்கல் என்று சொன்னதும் எனக்கு ஒரு ஜோக்கர் பஃபூனுடைய பெயரும் நினைவுக்கு வருகிறது. வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காமெடி, ஒரு நாள் தவறாமல் வாட்ஸ்அப்பில் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காமெடியனுக்கும் அந்த பஃபூனுக்கும் இந்த திண்டுக்கலுக்கு நிரம்ப தொடர்பு இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த ஊரை உலகம் முழுக்க கேவலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக அவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்தான் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் எப்பவுமே இப்படித்தானா, அது இப்பொழுதுதான் அப்படித்தானா? அவருடைய பழைய நண்பர்களை யாராவது கூப்பிட்டு கேட்டால் ஓரளவுக்கு நாம் புரிந்து கொள்ள முடியும். உடல் நலிவுற்று மருத்துவமனையில, அப்போலோ மருத்துவமனையில ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆக அவர் மறைந்து போயிருக்கிறார். ஆக அண்மையில அந்த மறைவை பற்றி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி, அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சை அளித்த அந்த செய்திகளை பற்றி அவர் பேசுகிற போது என்ன சொன்னார்? அம்மா நன்றாக இருக்கிறார், அம்மா ஜூஸ் குடிச்சார், அம்மா டிவி பார்த்தார், அம்மா இட்லி சாப்பிட்டார் ஒரு கோடிக்கு என்று சொன்னார். அதன் பிறகு சில நாட்களில் அதை மாற்றி, எல்லோரும் என்னை மன்னிக்க வேண்டும், நான் பொய் சொல்லிவிட்டேன், சசிகலாவுக்கு பயந்து நான் அந்த பொய்யை சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகு இன்னொரு செய்தி, ஜெயலலிதா தொற்று நோய் காரணமாக இறந்து போனார் சொன்னவர் திண்டுக்கல் சீனிவாசன்.
அதற்கு பிறகு இன்னொரு இடத்திலே போய் சொல்லுகிறார், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொன்று விட்டார்கள் என்று சொன்னவரும் திண்டுக்கல் சீனிவாசன் தான். ஆக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தை பற்றி மாறி மாறி சொன்னதை ஒரு மிகப்பெரிய பட்டியலை போடலாம். இதை விட உலகத்துல ஒரு பெரிய அதிசயம், எந்த விஞ்ஞானியும் சொல்லாதது அவர் சொன்னார். 4 புயல்கள் வந்தால் போதும் திண்டுக்கல் நகரின் குடிநீர் பிரச்சனை தீர்ந்துவிடும். பெரிய தத்துவத்தை சொன்னார். குடிநீர் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் மழை வர வேண்டும் என்று சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளலாம். புயல் வர வேண்டும் என்று சொன்ன முதல் விஞ்ஞானி திண்டுக்கல் சீனிவாசன் தான். அதற்கு பிறகு சொல்றார், ஏன் வெள்ளம் வருகிறது? அதை பற்றி திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னது என்ன தெரியுமா? மக்கள் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துகிறாங்க, அதனாலதான் தமிழகத்திலும் கேரளாவிலும் வெள்ளம் வந்துருச்சு சொன்னார். சென்னையில மழை அடிச்சது. மழை அடிக்கிற நேரத்துல அப்போ பத்திரிகை நிருபரிடத்துல அவர் பேட்டி தருகிறார். என்ன தெரியுமா? வண்டலூரில் இருக்கக்கூடிய பறவைகளை மேடான பகுதிகளுக்கு குடியேற்றி விட்டோம். பொதுமக்கள் வேண்டுமானால் மேடான பகுதிக்கு அழைத்து செல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். நான் கேட்கிற பறவைகளை எப்படி கொண்டு போய் மேடான பகுதிகளை குடியேற்றினார் என்பதுதான் எனக்கு புரியல. ஆக அது ஒரு புரியாத புதிராக இருக்கு. இவருடைய விஞ்ஞான அறிவை இப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கலாம், சிந்து பார்த்து கதை மாதிரி அவ்வளவு இருக்கு. ஒரு கட்டத்தில் அவர் சொன்னார், நரேந்திர மோடியுடைய பேரன் ராகுல் காந்தி சொன்னார். அதற்கு அடுத்து இன்னொன்னு சொல்கிறார், அருண் ஜேட்லி என்று சொல்வதற்கு பதிலாக வாஜ்பாய் அறிவித்த பட்ஜெட் அப்படின்னு சொன்னார். பாரத பிரதமர் எம்ஜிஆர். இப்படி மாற்றி மாறி மாறி சில நேரங்கள்ல தன்னை மறந்து பேசுகிறார். ஆனால் இது பெரிய அதிசயம் பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் உண்மையும் பேசுறார். எனவே உள்ளபடியே அவருடைய நேர்மையை நம்ம பாராட்டி தான் தீரணும். இவ்வளவு கோமாளியாக இருந்தாலும் இவ்வளவு பஃபுனாக இருந்தாலும் சில நேரங்கள்ல உண்மையை பேசுகிறார் என்பதற்கு உள்ளபடியே நாம் பாராட்டித்தான் தீரணும். எடப்பாடி முதலமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டதற்கு பிறகு அதை நிரூபிக்கிற, அந்த பெரும்பான்மையை நிரூபிக்கிற ஒரு கட்டம் வந்துச்சு. அப்ப என்ன சொன்னாருன்னா, பத்திரிகை நிருபர்கள் இவரை சந்திச்சு கேட்டு இருக்கிறாங்க, நிரூபிக்க முடியுமா? உடனே அவர் பதில் சொல்லுகிறார், உண்மையை சொல்லுகிறார். பணம் பாதாள வர பாயும். ஆக பணம் பாதாள வர பாயும் என்று வெளிப்படையாக சொல்லக்கூடிய வெள்ளந்திரியான மனிதர் தான் நம்முடைய திண்டுக்கல் சீனிவாசன். அதை விட இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? ஜெயலலிதா கொள்ளடிச்சு வச்சிருந்த பணத்தை தினகரன் திருடிக்கிட்டு போயிட்டாரு. ஜெயலலிதா கொள்ளடிச்சதையே உண்மை வாக்கு மூலம் தந்திருக்கிறார்னா உண்மையை தானே சொல்றாரு. இது மாதிரியான தத்துவ போட்டிகளை எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அமைச்சரவைக்கு வச்சா, அதுல குறிப்பா அதுல இந்த போட்டி யாருக்கு வைக்கலாம்னு கேட்டா, யார் யார் அதில் தேர்ந்தெடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு number 1 Dindigul Srinivasan, number 2 Sellur Raju, number 3 Rajendra Balaji. ஆனா 3 பேரும் சேர்த்து வச்சு போட்டி வச்சா அதுல முதல்ல வெற்றி பெறுறது யாருன்னு கேட்டீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் தான். அதே மாதிரி அந்த அமைச்சரவையில யார் அதிகமா ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு போட்டி நடத்துறப்போ அதுல யார் யாரை தேர்ந்தெடுக்கணும்னா வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர். ஆக அவங்கள யார் முதல் இடத்திற்கு வருவான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா சொல்ற வேலுமணி தான். எடப்பாடி அமைச்சரவை பொறுத்த வரைக்கும் 2 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு ஊழல்வாதின்னு ஒண்ணு பிரிக்கலாம், கோமாளிகள்னு ஒண்ணு பிரிக்கலாம். 2 வகையா பிரிக்கலாம். இதுல எடப்பாடி எந்த ரகம்னு கேட்டீங்கன்னா 2 ரகம் அவர் தான். ஏன்னா கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய புலவர் இவர். எடப்பாடிய நான் கடவுள்னு சொன்னேன்னு சொல்லி என்னை விமர்சித்து தேர்தல் பிரச்சாரத்துல அண்மையில பேசி இருக்கிறார். நான் அவர் கடவுள்னு சொல்லல, முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி தான் தன்னை கடவுள் என்று திரை அரங்குகளில் போடக்கூடிய விளம்பரங்கள், அரசு துறையின் சார்பில் தயாரிக்கப்படக்கூடிய விளம்பரங்கள், அந்த விளம்பரத்துல கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரி ஒரு பக்தரை பார்த்து கேட்கிறார்கள், யாருக்கு பூஜை செய்யணும்னு. உடனே சாமிக்கு அப்படிங்கிறார். எந்த சாமிக்கு அப்படின்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமிக்குங்கிறார்.
ஆக நான் சொல்லல, அவருடைய ஆட்சியில அவருடைய துறையில் இருக்கக்கூடிய அந்த செய்தித்துறையின் சார்பில் தயாரிக்கப்பட்ட ஒரு செய்தி துறையின் மூலமாக வெளிவந்திருக்கக்கூடிய விளம்பரம் அது எல்லா திரையரங்கிலும் போட்டு காட்டப்பட்டது. ஆக அதனால நான் சொன்னேன். ஆக ஒரு பூசாரிய கேட்கிற போது அவரே இதை சொல்லி இருக்கிறார். ஆகவே அதை வச்சுதான் நான் சொன்னேனே தவிர அவரை நான் கடவுள்னு சொல்ல நானும் முட்டாளா? ஆக அந்த படத்தை பார்த்து தான் இன்னைக்கு அந்த கட்சியோடு போய் கூட்டு சேர்ந்திருக்கிறாரு பெரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். கடவுள் இருக்கிறார் என்கிற முதலமைச்சர்களை தமிழ்நாடு பார்த்திருக்கு, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர்களை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. ஆனால் நான் தான் கடவுள் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சர் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று விமர்சித்து அறிக்கை வெளியிட்டவர் மதிப்பிற்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள், பெரிய ஐயா. வெளியிட்டாரா இல்லையா? அதைத்தான் நான் சொன்னேனே தவிர வேற அல்ல.